இந்த ஆண்டு கடுமையான கோடை வெப்பம் இருந்தாலும் நம்முடைய அடியார்களுடைய அனைவரின் பிரார்த்தனையின் காரணமாக தீர்த்தம் வற்றாமல் மிக அருமையான அருமையாக காட்சியளிக்கின்றது. இந்த கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தீர்த்த வளத்தினுடைய உபயதாரர்கள் விம்வே வாட்டர் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் திரு சந்திரபிரபு அவர்கள் குடும்பத்தார் இன்றைய தீர்த்த வளத்தினுடைய உபயதாரர்களாக இருக்கிறார்கள்.
யானை முகத்தனை இந்த நீரை போலத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புள்ளியில் வைத்தடி போது சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் ஒற்றாலும் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பிறவி ஆனந்தம் ஆக்கியதே வாசகம் என்னும் தே நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட
கோகழி ஆண்ட ஆகி நின்று
அன்னிப்பான் தாயகம் கெடுத்து ஆண்ட கடல்கள் வெல்க.
ஏகம் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவாருள் மகிழும்
கரம் குவிவார் உள்குவிவார் ஓங்குவிக்கும்
சீரோன் கடல் வெல்க.
ஈரோன்
அடி போற்றி
கேசன் அடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி. சீரார் பெருந்துறை நம்
சீரார் பெருந்துறை நம்
சேவன் அடி சிவனவன் என் சிந்தையுள்
சிவனவன் என் நாள்
அவன் அருளாலே
அவன் அருளாலே
அவன் தான் வணங்கி
அவன் தான்
யான்
உரைப்பன் யான்
முதலாம் தன் கருணை வந்து எல்லை
நுதலான் என் நிறைந்து எல்லை
இலாதானே நின் பெருஞ்சீர்
இலதானே நின் பேரறியே
புல்லாகி பூடாய்
உள்ளாகி பூடாய்
புழுவாய் மரமாகி களாய்
உழுவாய் பேயாய் கணங்களாய்
வல்ல சூரராகி
அசுரராகி
முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும்
நமத்துள் எல்லா பிற பொன்னடிகள்
கண்டு இன்று வீடுற்றேன்.
கண்டு இங்கு விடுற்றேன்.
உய்ய விமலா விமலா
விமமான நாம் விமலா பெருமானே
பொய்யா அஞ்ஞானம் தன்னை
அஞ்ஞானம் தன் எல்லா அனைத்துலகும்
அனைத்து உலகம் ஆக்கு புகுவிப்பாய் நின் தோழுண்டு
புவிப்பாயின் தோழும் பின்
நாற்றத்தின் நெறியாய் கறந்தவாள் கண்ணலே
திறந்த பால் கண்ணலோடு
நீங்கள் ஓரைந்துடையாய்
நிறங்கள் ஓரைந்துடையார் மறைந்திட மூடிய
மாய இரட்டி
அருங்கயிற்றால் கட்டி வஞ்சனையை செய்ய
இழந்து மனத்தால்
இழல்கள் காட்டி
நாயிற் கடையாய்
தயவான தத்துவ
பாசற்ற சோதி
மாதற்றதோ
மாறிக்கும் மாரியனே
மாறிக்கும் ஆரிய
அருள் புரிந்து
நேச அருள் புரிந்து
நெஞ்சில் வஞ்சம் கெட நீராய் உருக்கியன்
நீராய் உருக்கி என்
ஆறுயிராய் நின்றானே. மாம்
யாவையுமாய் அல்லையுமாய்
போதியனே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட
எந்தை பெருமானே
எங்கள் பெருமானே.
கூட்டமை ஞானத்தால்
கூட்டமே ஞானத்தால்
கொண்டுணர்வாரம் கருத்தில்
உணர்வார்
நோக்கரிய நோக்கே.
நோக்கரிய.